ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 3.5 லட்ச ரூபாயில் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதாவது 4.5 சென்ட் இடங்க. இடத்தோட வீட்டோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 3.5 லட்ச ரூபா தாங்க. நான் போட்ட வீடியோலேயே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் வீடுங்க இது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகிற வீடுங்க இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு காண்டாக்ட் பண்ணிங்க. அதாவது ஃபாரின்லேருந்து இந்தியாவிலேருந்து நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணிங்க. ஃபாரின்லேருந்து பார்த்தீங்கன்னா Saudi Arabia, Singapore, France, Kuwait, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்னை காண்டாக்ட் பண்ணிங்க. நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிங்க. உங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நன்றிங்க. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை, திருப்பூர், சென்னை, மதுரை, ஈரோடு, தேனி, விருதுநகர், திருச்சி, திண்டுக்கல், சேலம், ஹைதராபாத், பெங்களூர், ஒசூர், இன்னும் பல இடங்களிலிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ணிங்க. நிறைய பேர் நம்மளுக்கு சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணிங்க. அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக மிக மிகப்பெரிய நன்றிங்க. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய பேர் மறந்துடுறீங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் ஒன்று இருக்குங்க, அதை கிளிக் பண்ணி வச்சுங்க. அதாவது ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நான் போட்டோன்னே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதாவது மெசேஜ் வந்துடும். நீங்கள் உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ உள்ளே போய் பார்த்துக்கலாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4.5 சென்டில் அமைஞ்சிருக்குங்க. வடக்க பார்த்த வீடுங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா திண்ணைங்க. மேலே பாருங்கள், இந்த வெட்டுக்கை எல்லாமே மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கில் தான் போட்டிருக்காங்க. தேக்கில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு சின்ன சின்ன வேலை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், நீங்கள் குடி வந்துடலாங்க. நெக்ஸ்ட்டு உள்ளே போகிறேங்க. உள்ளே பார்த்தீங்கன்னாலும் மேலே பாருங்கள், மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இந்த வீடு எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. கிணத்துக்கடவுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி வீடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து இந்த வீடு கிடைக்காதுங்க, கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. பஸ் வசதி பார்த்தீங்கன்னா இந்த ஊர்லேருந்து டைமிங்க்கு பஸ் இருக்குங்க. மெயினான ஏரியாங்க. பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலேருந்து பக்கமாகவே இருக்குங்க. ஸோ பஸ்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. நல்ல அமைதியான ஏரியாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே அமைஞ்சிருக்கு. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா வாசலுங்க. வாசலையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. நீங்கள் நல்லா தாராளமாக சௌகரியமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சின்ன சின்ன வேலையை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும், நீங்களே வந்து குடியிருக்கலாங்க. இல்லை நீங்கள் வாடகைக்கு வர மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியே சமையல் அறைங்க. சமையல் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குங்க. நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுற மாதிரி இடம் இருக்குங்க. அது பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா உள்ளேயே கொடுத்துருப்பாங்க, அந்த வசதி இருக்குங்க. உள்ளேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாத்திரமெல்லாம் கழுவிக்கலாங்க.
ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், வீடு சூப்பராக இருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதிங்க. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா தனியாக பஞ்சாயத்து பைப் போட்டிருக்காங்க. ஸோ தண்ணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மின்சார வசதிங்க. மின்சார வசதி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு இருக்குங்க. தனியாக மீட்டர் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக மின் வசதி இருக்குங்க. தனியாக மீட்டர் வச்சு பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ மின்சார வசதிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த பஞ்சாயத்து தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டி மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் வந்துருங்க இந்த பஞ்சாயத்து தண்ணி. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா வாசலுங்க, நிறையவே ஸ்பேஸ் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பூச்செடி அது இதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக ஒன்று சொல்கிறேங்க, இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக பாத்ரூம் டாய்லெட் வசதி கிடையாதுங்க. யார் வாங்குறீங்களோ அவங்க தான் தனியாக கட்டிக்கணுங்க. அதை நான் மெயினாக சொல்லிடுறேங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக, அதாவது இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதாவது ஃபைனலாக கேட்குறாங்க. அதாவது அவங்க வீட்டுக்கு கேட்கலிங்க, இந்த இடத்துக்கு மட்டும்தான். அதாவது டோட்டலாக 4.5 சென்ட் இடத்துக்கு மட்டும்தான் கேட்குறாங்க. கம்மியான ரேட்டு தான் கேட்குறாங்க. இதை விட கம்மியான ரேட்டு எங்கேயுமே கிடைக்காதுங்க. 4.5 சென்ட்டுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதாவது ஃபைனலாக கேட்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது 4.5 சென்ட்டு 3.5 லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நடூருக்குள்ளே எங்கேயுமே கிடைக்காதுங்க. நான் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்காக எவ்வளோ தூரம் நாம் நல்லதை பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நான் பண்ணி கொடுக்குறேங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை, அதாவது பரணி ரியல் எஸ்டேட்டுங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற, அதாவது ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நிலம், வீடு, இடம், தோட்டம் வாங்க விற்க அணுகவும் Bharani Real Estate. நன்றி, வணக்கம்.